வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தேவிமணி பேசுகிறேன். கோவிலுக்காக திருப்பரங்குன்றத்து கோவிலுக்காக மதுரை வந்தேன். வந்த இடத்துல உடம்புக்கு சௌகரியம் இல்லை. மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் அட்மிட் ஆகி அங்கேருந்து இப்போ வார்டுக்கு வந்திருக்கேன். 2 நாளாக பேசலை நான். இதனால் நமக்கு ஆதரவு குறைஞ்சிரும். கமல்ஹாசன் ரசிகர்கள் எதுவுமே நான் எதுவும் சொல்லாததுனால, என்னை பற்றி எதுவும் தெரியாததுனால நான் இதோட யூடியூப்பை மூடிட்டேன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காத வகையில் நான் உங்கள்கிட்ட இப்போ சில செய்திகளை பகிர்ந்துக்கிறேன். அதாவது இன்றைக்கி சுவாமியே சரணம் ஐயப்பா இன்றைக்கி நட திறக்கிறாங்க, நட திறந்துட்டாங்க. இன்றைக்கி நட திறந்தோம்னா மோகன்லால் வந்து கோவிலுக்கு போயிருக்காரு, சபரிமலைக்கு போயிருக்காரு. போனவர் அங்கே சாசா அந்த இது சபரி அந்த மலை இது ஆறு இருக்குது, பம்பா ஆறு. அந்த பம்பா ஆத்தங்கரையில் விநாயகர் கோவில் இருக்குது. அந்த விநாயகர் கோவிலில் வந்து அவர் பேரில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணியிருக்கார். யார் பேர்லன்னா மம்மூட்டி பேர்லேயும் மோகன்லால் மனைவி சுஜாதா பேர்லேயும் அர்ச்சனை பண்ணியிருக்கார். மம்மூட்டி பேரில் அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. மம்மூட்டி வந்து மோகன்லாலுடைய நெருங்கிய நண்பர். அவருக்கு குடல் பகுதியில் வந்து ஒரு கேன்சர் நோய் மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அதனால் இப்போ ஒரு சென்னை அப்போலோவில் வந்து டெஸ்டெல்லாம் பண்ணார். அவருடைய செயலாளர்கள் மற்றவங்க இதெல்லாம் எல்லாருமே மறுத்தாங்க, அந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்னு. பட் நெருங்கிய நண்பர்களுக்கு தெரியுது அவருக்கு கெலோன் கேன்சர் இருக்குன்னு. இதுக்காக அவர் அமெரிக்கா போகிறாரு. அந்த அமெரிக்கா போகிறதுனால தன் நண்பருக்காக, தன் நண்பர் சீக்கிரமாகவே உடல் நலம் தேரணும் அப்படிங்கிறதுக்காகவே அவர் இந்த அரிய முயற்சி. அதாவது அவர் ஒரு முஸ்லீம், மம்மூட்டி ஒரு முஸ்லீம், இவரை நம்ம மோகன்லால் ஒரு இந்து. உயிர் நண்பனுக்காக இந்த மாதிரி யார் செய்வா சொல்லுங்கள். இப்போ நம்ம சென்னையை எடுத்துக்கங்களேன், ஏதாவது ஒரு நடிகர் வந்து பெரிய நடிகர் வந்து உடல்நலம் இல்லாமல் இருந்தார்னா அடுத்த சக நடிகர் அவருக்காக பிரார்த்தனை பண்ணுறதோ இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நடந்திருக்கா? கமல்ஹாசன் உடல்நலம் இல்லாமல் இருந்தபோது எல்லாருமே கால் உடைஞ்சிருந்தபோது அப்படியே முடமாகி போகக்கூடாதா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணவன் தான் இருந்தாலும் குணமாகி போகிற மாதிரி அவனை நினைக்கலை. இப்போவும் கூட போட்டி மனாமை பொறாமை மனப்பான்மையோடு தான் கமல்ஹாசனை பார்க்கிறார்கள். சரி, அந்த போக்கு நமக்கு வேணாம். சரி, நீ அடுத்து ஒரு இன்னொரு செய்தியும் சொல்லிக்கிறேன். இசைப்புயல் ஏஆர் ரகுமான் அவர் திடீர்னு ஒரு செய்தி வந்தது, அவர் மருத்துவமனையில் அட்மிட் ஆனார் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அதை மறுத்து இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. ரகுமானுடைய செயலாளர் எஸ் அவர் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக உள்ளே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சைராபானு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மனைவி திருமதி ஏஆர் ரகுமான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கோரிக்கையோட, என்னை தயவு செய்து முன்னாள் மனைவி என்று சொல்லாதீர்கள், நான் ஏஆர் ரகுமானுடைய மனைவிதான். அவருக்கு அண்மையில் வந்து நெஞ்சில் வலி இருந்தது, இதற்காக டெஸ்ட் பண்ணபோது ஆன்ஜியோ பண்ண வேண்டிய அவசியம் இருந்தது. ஆன்ஜியோகிராம் பண்ணி அவர் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்ப விட்டார், அசலாம் அழைக்கம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு செய்தி போட்டிருக்காங்க. இப்போ இதில் எதுக்காக இந்த மாதிரி சிலர் செய்தியை மறைக்கிறாங்க, சில செய்தியை சொல்கிறாங்க, உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு அப்படிங்கிறது அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா ரகுமானுடைய அக்கா ஒரு அக்கா வந்து மறுக்கிறாங்க, ஒரு அக்கா அட்மிட் ஆனான்னு சொல்கிறாங்க. இது எதில் நம்ம போய் புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலை. சரி, இனி நம்மவருடைய நியூஸுக்கு வருவோம். இப்போ நம்மவர் வந்து நான் இங்கே சென்னைக்கு வந்த பிறகு, இது மதுரைக்கு வந்த பிறகு நம்மவரோட தொடர்பு, அந்த ஆர்கேஎஃப்ஐயோட தொடர்பு கொள்ள வேண்டும் என்னால் முடியலை. காரணம், நம்மவர் வந்து கடுமையான ஒரு தீவிரமான ஒரு முயற்சியில் இறங்கியிருக்காராம். அதாவது அந்த கதை வசன ஸ்கிரிப்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கிரிப்ட் தயாரிப்பில் முழுமையாக நான் இருப்பதால் யாரும் என்னை சந்திக்க வேணாம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்காருங்கிறத ஒரு உண்மையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். மற்றபடி அவர் யாரையும் பார்க்கிறதற்கோ அல்லது பேசுவதற்கோ எதுவும் இல்லை. இப்போ பணி சீக்கிரமாக தன்னுடைய வேலையை முடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த கடமையில் இருக்கார். இப்போ இந்த பீப் பீப்புன்னு சவுண்டு வருது, அது தயவுசெய்து பண்ணாங்க. நாங்கள் வார்டில் இருக்கிறதுனால அந்த சவுண்டு வரும், தயவுசெய்து பொறுத்துக்குங்க. அடுத்து வட அமெரிக்காவில் உள்ள கமல்ஹாசன் ரசிகர் மன்றம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து அங்கே அமெரிக்காவில் பல முன்னெடுப்பு வேலைகளை கல்வி மூலமாக முன்னெடுப்பு வேலைகள்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்போ வந்து இங்கே நம்மவர் படிப்பகம் வந்து இங்கே இருக்குது. மதுரை மாவட்டத்தில் இருக்க மதுரை, அருப்புக்கோட்டை பக்கத்தில் அருப்புக்கோட்டை, அப்புறம் அந்த சில இடங்கள்லாம் இருக்குது. அந்த இடங்களில் உள்ள படிப்பகங்கள் இருக்குது. நிறைய பொருள் செலவில் உலகநாயகன் கமல்ஹாசன் மன்றத்தினர் பொருள் செலவில் நம்ம படிப்பகங்கள் கட்டி கொடுத்துருக்காங்க.
அந்த பள்ளியில் அந்த மன்னிக்கணும், அந்த படிப்பகங்களில் படிக்கிற மாணவர்களுக்கு ஆங்கில டியூஷன் சொல்லிக் கொடுப்பதற்கு வட அமெரிக்க KAMALHAASAN ரசிகர் பண்ண முன் வந்திருக்கு. அதாவது அவர்களுக்கு ஆங்கிலத்தில் எப்படி பேசுவது என்பதை சொல்லிக் கொடுப்பது கரெக்ட். இதுதான் நம்மளுடைய மொழிப்பற்று. தமிழ் நமக்கு வேணும். இங்கே தமிழ் கற்றுக்கிறாங்க, தாய்மொழி. சரி, அடுத்து இணைப்பு மொழி எது நமக்கு? ஆங்கிலம். ரைட். நமக்கு வந்து திணிப்பு மொழி இந்தி இல்லை அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக அவர்கள் ஆங்கில வழி, அதாவது டியூஷன் சொல்லிக் கொடுக்குறாங்கங்கிற மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இதுக்கு மேலே எனக்கு பேசுவதற்கு அனுமதி இல்லை. நான் நாளைக்கு பேசுகிறேன். நன்றி. உங்களுடைய ஆதரவை நாம் இல்லைங்கிறதுக்காக எனக்கு கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு மென்மேலும் தேவை, உங்கள் பிரார்த்தனையும் தேவை. நன்றி. உங்கள் தேவிமணி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.